இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராசிநாதன் எப்படி இருக்கார், எங்க இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார். ராசிநாதன் இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தார். இப்போ கடகம் சென்று கடகத்தில் உச்சம் நிலையில் பெறுகிறார். அப்போ ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இவர் வழக்கமான ஒரு டிரான்சிட் இல்லை, அதிசாரம் பெற்று போகிறார். அப்போ அந்த அதிசாரம் பெற்று கடகத்துக்கு சென்று மறுபடியும் திரும்பி ரிவர்ஸ் ஆகி வக்ரம் பெற்று மிதுனத்துக்கு வந்து பலனை தந்து அதுக்கப்புறம் தான் மறுபடியும் குரு பெயர்ச்சி வரப்போகுது. இது அதிசார பெயர்ச்சி. இந்த குறுகிய ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 62 நாள் அங்கே இருப்பார். ஆனாலும் கூட ராசிநாதன் உச்சம் பெறுவது இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்பியூட்டு, ஒரு பிரச்சனை, ஒரு தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, இல்லை ஃபேமிலிலேயே பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த 60, இந்த நம்ம இந்த 30 நாளே எடுத்துப்போம். இந்த 30 நாள் குரு நல்லா தான் உச்சமாக இருக்கார், சூப்பராக இருக்கார். அப்போ மின்னல் வேகத்தில் உங்களுக்கு நடக்க இருந்த சில பிரச்சனைகள்லாம் அது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். சூப்பராக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் சில இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பெண்டிங்கில் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகி உங்களை ரொம்ப நல்ல ஒரு நிலைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய வைக்கும். இந்த குரு பகவான் இருக்கிறதுலேயே சுபமான கிரகம். அவர் உச்சம் அடைகிறார் என்று சொன்னால் அற்புதத்திலும் அற்புதம். தங்க விலை ஏறிட்டுருக்கு, குரு உச்சம், அது வேற விஷயம், அது பொதுவான விஷயங்கள். ஆனால் ராசிநாதன் 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர்.
இப்போ நாலாம் இடத்து அதிபதி உச்சமாக இருக்கார் அப்படின்னா மாத்திருஸ்தானம், தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப அழகாக நடக்கும். சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதுலேயும் நாலாம் இடம் என்பது ரொம்ப சிறப்புங்க. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. நீங்கள் அந்த குரு உச்சம் பெற்று நாலாம் இடத்தையே பார்க்குறார். இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். அதுதான் உண்மை நிச்சயம். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி வக்ரமாக இருந்தார் இது நாள் வரைக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்தார், வக்ரமாக இருந்தார். சில பிரச்சனைகளையும் சந்திச்சிங்க. இப்போ அவர் நாளில் இருந்தாலும் சனி இருந்தாலும் வக்ரமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் சனி அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன் தீய பலன்கள் உங்களுக்கு நடக்காது, கொடுக்க மாட்டார். இருந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க சனிக்கிழமை தோறும். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் கெடுதல் பண்ண மாட்டார், பயப்படாதீங்க. இன்னும் ஒரு இமாலய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே தான் இருக்கு. ராகு மூணுல இருக்கார், குரு பார்த்தார் ஒரு டபுள், அதாவது சிக்ஸரை அடிச்சிங்க. இப்போ வந்து சிக்ஸரே அடிக்கலாம். அதாவது நோ பால்லையும் ஒரு சிக்ஸர்ன்ற மாதிரி அது இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ ராகு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதால அற்புதம். உங்களை பல வகையிலையும் உங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்பு. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லாம் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கான்ட்ரவர்சி வரும். ஏன்னா இதனால் வரைக்கும் குரு பார்த்திருந்தார். ராகு 100% நல்லதே செஞ்சார், இப்பவும் நல்லது செய்வார். என்னது இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அவ்வளோதான். மற்றபடி 99% நல்லதே செய்வார் ராகு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறார் இந்த ராகு பகவான். வெளிநாடு போகணும்னா தாராளமாக போங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். சரி, இந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
பாருங்க, இது நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கல. அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்திருக்கும், சண்டை சச்சரவு வந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும், பிரிவினை இருந்திருக்கும். ஏன் ஒரே வீட்டில் கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம், பேசாமல் அப்படியே மௌனமாக ஒரு மாதிரி இது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ குரு பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்கறதால அந்த கணவன் மனைவி இருந்து வந்த பூசல்கள், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், ஈகோ இதெல்லாம் விட்டு விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக, அனுசரணையாக, அன்னோன்யமாக இருக்கக்கூடிய நேரம். அது மட்டுமல்ல, பண வரவு அதிகரிக்கும். குடும்பஸ்தானம் அதாவது தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கிறார், உச்சம் பெற்று பார்க்கிறார் அப்படின்னா நல்ல வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இதனால் வரைக்கும் உங்கள் பேச்சு அலுவலகத்திலேயோ இல்லை வெளிவட்டார பழக்க வழக்கங்களையோ எடுத்துக்கிட்டாங்களோ இல்லையோ, இப்போ உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாக. இப்போ ராசிநாதன் சிறப்பு, குரு பார்வை சிறப்பு, மூணில் ராகு சிறப்பு, நாலில் சனி இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் தீய பலன்கள் இல்லை, மாறாக நல்லது நடக்க போகுது. ஸோ இதில் அஞ்சுக்குடைய செவ்வாய் 10 நாள் 11 அமர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் அஞ்சுக்குடைய செவ்வாய் விருச்சிகத்தில் 20 நாள் உச்ச நிலையில் பெறுகிறார். இப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு மிக அற்புதமாக நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாக. இதில் பாருங்க, உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் 11இல் இருக்கிறார். சூப்பர். 10ல் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு அந்த வீட்டுக்கு துலாத்துக்கு வருகிறார். அப்போ அந்த 17 நாள் 10ல் புதன் உச்சமாக இருப்பார். அதுக்கப்புறம் 13 நாள் இங்கே தான் இருக்கார், பரிவர்த்தனை யோகம். அப்போ துலாத்தில் இருப்பார். மீதி 13 நாள் 10ல் இருந்தாலும் உச்சம், 11ல் இருந்தாலும் அதை விட சூப்பர் குருப்பா, அதாவது நல்ல நிலையில் இருக்காருன்னு அர்த்தம் 11ல் இருந்தால். ஸோ இப்படி பத்துக்குடையவனுடைய நிலை மிக மிக உன்னதமாக இருப்பதால் தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், அதில் இருந்து வந்த இடர்பாடுகள், இன்னல்கள், இல்லை ஒரு கடன் கேட்டிருப்பீங்க, தொழிலை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலான்னு கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் கிடச்சிருக்காது. இப்போ அதெல்லாம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், தொழிலை விருத்தி பண்ணுவீங்க, நீங்களே இன்வால்மெண்ட்டாக செய்வீங்க, சந்தோஷமாக நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி அடையும்.
இப்போ கடன் வாங்கி தொழிலில் போடுறீங்க, இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடச்சி தானேங்க ஆகும். இப்போ 10 லட்ச ரூபாயை வச்சு இப்போ கேபிட்டல் வச்சு ஒரு தொழில் பண்ணுறதுக்கும், அப்புறம் இன்னொரு 5 லட்ச ரூபா போட்டு 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு தொழில் பண்ணுறதுக்கும், அப்போ அதுக்கு தகுந்த வருமானம் வரத்தானே வரும். ஸோ அது மட்டும் அல்ல, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இன்னும் எவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். புதனுடைய ஆதிக்கம். ஏன்னா நாடக நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், எழுத்தாளர்கள், கிரியேட்டிவிட்டி, கவிஞர்கள், ஜோக்கு ரைட்டர்ஸ், இது போல் நிறைய சொல்லிகிட்டு இருக்கலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இப்போ இந்த காலகட்டம் ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். கடைசி 13 நாள் ஆட்சி, முதல் 17 நாள் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி. அப்போ மொத்தத்தில் உங்களுக்கு 11க்குடையவன் 11இல் ஆட்சி நிலை. அப்போ சூப்பர். சம்பாத்தியம் என்பது அளவு கடந்த ஒரு வருமானம். பண மழை பொழிய போகிறது. பல வகையில் உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது. தொழிலில் மட்டுமல்ல, நண்பர்களால் அப்புறம் வர வேண்டிய காசு பணம் கைக்கு வரும். இதனால் வந்து தடங்களாக இருந்திருக்கும். ரெண்ட்டு மூலம் வருமானம், கடைகண்ணி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாடகை விட்டுருப்பீங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். இதனால் வரைக்கும் இப்போ அவங்க காலியாக இருந்திருக்கு, இப்போ ஆள் வந்து வருவாங்க, இப்போ ரெண்ட்டு விடுவீங்க இல்லையா? அது போல் பிள்ளைகளுடைய அவங்க இப்போ சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய நிலை இருக்குது. ஏன்னா அவங்க படிப்பு முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போய் அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வருமானம். வாழ்க்கை துணை ஏழுக்குடையவனே உங்களுக்கு புதன் தான். அவர் உச்சமடைகிறார், 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. எப்படி? ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைச்சி ரெவன்யூ கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டாந்து பாக பிரிவினை பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, கொண்டு அதை விற்று கேஷாக கொண்டு வரலாம். நகை நட்டு பிரித்து பங்கு பிரித்து கொண்டு வரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் ரொம்ப பிரமாதமாக போகும். நல்ல சம்பாத்தியம். கூட்டு தொழிலே இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் ரொம்ப பிரகாசமாக நல்ல சம்பாத்தியத்தை பெற்று தரும். கூட்டாளிகளும் ஆதரவாக செயல்படுவார்கள். மொத்தத்தில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய தருணம், சாதிக்கக்கூடிய மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். 9க்குடைய சூரியன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். தந்தையால் யோக பாக்கியங்கள், நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையும் தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்ய போறார்னு அர்த்தம். தந்தை வழியில் இல்லை பங்காளிகள் வழியில் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கப் போகிறது. அதையும் தாண்டி அரசியல்வாதிகள் தங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி மேலிடத்தில் செல்வாக்கினை பெற்று நல்ல நிலைக்கு அவங்க என்ன நிலையாக அடுத்த பொசிஷனுக்கு அவங்க போகக்கூடிய ஒரு நிலையை அடைவார்கள் என்று சொன்னால் மிகையாக. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பிரகாசமான பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆனாலும் கூட இந்த நாளில் இருக்கும் சனி பகவான் ராசியை பார்க்கிறார். கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகப்படியான உழைப்பு நீங்கள் போடுவீங்க. அது சொந்த தொழிலாக இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகமாக சீக்கிரமாக திறப்பீங்க. 8 மணிக்கு மூடுறவங்க ராத்திரி 10 மணிக்கு மூடுவீங்க. அப்போ அதிகப்படியான நேரத்தை அளவு நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த வருமானம் இல்லாமலாம் உட்கார முடியும். அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எஸ்பெஷலி இந்த 12 ராசிகளில், ஏன்னா மூணுல ராகு அவரு பங்குக்கு அவரு வெற்றி கொடி நாட்டுகிறார். சனி அர்த்தாஷ்டம சனி பலன் இல்லை. செவ்வாய் 5 குடைவன் நல்ல நிலை, ராசிநாதன் உச்ச நிலை, ராசியினுடைய அதாவது குருவனுடைய பார்வை சிறப்பு. 12ஆம் இடத்தை பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள். செவ்வாயை பார்க்கிறார். பூமி வாங்க, ஏதாவது இடம் வாங்க, பிளாட்டு வாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் சிறப்பு. புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களும் சாதிக்கப் போகிறீர்கள். விருச்சிக அதாவது இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த எல்லா 12 ராசிகளுள் ராசிநாதன் குரு உச்சமடைவதால் இந்த தனுசு ராசிக்கு அதிகப்படியான நன்மைகள், அதிகப்படியான பாக்கியங்கள், யோகங்கள் கிடைக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள். இருந்தாலும் 24 ஐப்பசி தமிழ் தேதி தான் குறிப்பிடுறோம். 24, 25, 26 சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க.
மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். 9இல் கேது இருந்து இருக்கிறதால தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம். அதனால் உங்களை பொறுத்தவரையும் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.